வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான கதையை பார்க்கலாம். ஒரு தராசுல ஒரு தட்டுல இந்த உலகத்தோட எல்லா செல்வத்தையும் வைக்கிறோம். இன்னொரு தட்டுல ஒரு சின்ன கோவணம். இதுல எதுக்கு எடை அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? வாங்க, இந்த தெய்வீக தராசோட கதையை முழுசா தெரிஞ்சுக்கலாம். பக்திக்கு உண்மையான அளவுகோல் எது? நம்ம கிட்ட இருக்கிற செல்வமா, இல்ல நாம செய்யற சேவையா? இந்த ரொம்ப ஆழமான கேள்விக்கு ஒரு வணிகரோட வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய சோதனை மூலமா நமக்கு விடை கிடைக்க போகுது. நாம பார்க்க போற கதையோட நாயகன் அமரநீதி நாயனார். அவரோட வாழ்க்கைதான் பக்தியோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பதிலா அமைய போகுது.
சரி, வாங்க கதைக்குள்ள போகலாம். அமரநீதியோட கதை சோழ நாட்டின் வளமான பழையாறைங்கிற ஊர்ல இருந்து தொடங்குது. அங்கதான் உலக வெற்றியும் ஆன்மீக கடமையும் ஒன்னோட ஒன்னு இணைஞ்சு இருந்துச்சு.
அவர் யாருன்னா அந்த ஊர்லயே பெரிய வியாபாரி. தங்கம், வைரம், பட்டுன்னு பெரிய அளவுல வியாபாரம் செஞ்சாலும் ரொம்ப நேர்மையானவர். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு தீவிர சிவபக்தர். குறிப்பா சிவனடியார்களுக்கு கோவணம் தானம் பண்றதுல ரொம்பவே பெயர் போனவர். அவரோட தாராள குணத்துக்காகவே எல்லாரும் அவரை மதிச்சாங்க. ஆனா அமரநீதிக்கு அப்பப்போ கோவிலுக்கு போறது மட்டும் போதுமானதா இல்ல. அங்க வர்ற பக்தர்களுக்கு தினமும் சேவை செய்யணும்னு ஆசைப்பட்டாரு. அதனால தன்னோட வீடு, தொழிலுன்னு எல்லாத்தையும் திருநல்லூருங்கிற ஊருக்கு மாத்திக்கிட்டு அங்கேயே ஒரு மடத்தை கட்டி சிவனடியார்களுக்கு சேவை செஞ்சுட்டு வந்தாரு.
இவ்வளவு பக்தியா இருந்தா அது கடவுளோட கண்ணுல படாம போகுமா? அப்படிதான் ஒரு நாள் ரொம்பவே ஒரு அசாதாரணமான விருந்தாளி அவரை தேடி வராரு.
பளபளக்கிற கண்களோட சடமுடியோட ஒரு பிரம்மச்சாரி அவர் முன்னாடி வந்து நின்னார். பாக்கறதுக்கு சாதாரண வழிப்போக்கர் மாதிரி தெரிஞ்சாலும் அவர் சாதாரணமானவர் கிடையாது.
அந்த பிரம்மச்சாரி அமரநீதி கிட்ட ஒரு சின்ன உதவி கேட்டார். அதாவது, நான் குளிச்சுட்டு வர்ற வரைக்கும் என்னோட இந்த காஞ்ச கோவணத்தை கொஞ்சம் பத்திரமா வச்சிருங்கன்னு சொன்னார். கூடவே இது ரொம்ப ரொம்ப விலை மதிப்பற்றது, பாத்துக்கோங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்தார்.
அமரநீதியும் ரொம்ப பத்திரமா அதை வாங்கி வைத்தார். ஆனா அந்த பிரம்மச்சாரி திரும்பி வந்தப்போ அங்க அந்த துணி இல்ல. என்னாச்சுன்னே தெரியல, மாயமா மறைஞ்சு போச்சு. இது எல்லாமே அந்த இறைவனோட திருவிளையாடல் தான்.
அமரநீதிக்கு ஒரே பதட்டம். உடனே வேற ஒரு துணியை எடுத்து கொடுத்தாரு. ஆனா அந்த பிரம்மச்சாரியோ ஒத்துக்கவே இல்ல. அவருக்கு காணாம போனா அதே எடையுள்ள துணி தான் வேணும்னு சொல்லிட்டாரு. இப்பதான் கதையில ஒரு பெரிய திருப்புமுனை வருது.
உடனே ஒரு பெரிய தராச கொண்டு வராங்க. ஒரு தட்டுல அந்த பிரம்மச்சாரியோட மிச்சமிருந்த ஈர கோவணத்தை வைக்கிறாங்க. இன்னொரு தட்டுல அமரநீதி தன்னோட விலை உயர்ந்த பட்டு துணிகள், தங்கம், நகைகள்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா வைக்கிறாரு. ஆனா என்னாச்சு தெரியுமா? தராசு முள் கொஞ்சம் கூட அசைவே இல்ல.
அப்போதான் அமரநீதிக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சது. இது ஒரு சாதாரண துணி இல்ல, வந்திருக்கிறவரும் ஒரு சாதாரண ஆள் இல்ல, இது ஒரு தெய்வீக சோதனைன்னு அவர் உணர்ந்தார். ஏன் அந்த துணிக்கு அவ்வளோ எடைன்னு கேட்டா, அது வெறும் நூல் கிடையாது. அது வேதங்களோட சாரத்தையும் சாஸ்திரங்களோட ஞானத்தையும் கொண்ட ஒரு தெய்வீக சின்னம். அதனாலதான் உலகத்துல இருக்கிற எந்த செல்வத்தை வச்சாலும் அதுக்கு ஈடாக முடியல.
தன்னோட செல்வம் எல்லாம் தோத்து போனதுக்கு அப்புறம் அமரநீதி அடுத்து என்ன செஞ்சாரு? வாங்க, கதையோட உச்சக்கட்டத்துல என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். தன்னோட செல்வம் எதுவுமே இங்க உதவாதுன்னு புரிஞ்சுகிட்ட அமரநீதி கடைசியா ஒரு முடிவுக்கு வர்றார். அந்த பிரம்மச்சாரி கிட்ட போய் இந்த துணிக்கு ஈடா என்னையும் என் மனைவியையும் என் குழந்தையும் தராசுல வச்சுக்க அனுமதி கொடுங்கன்னு ரொம்ப பணிவா கேக்குறார்.
அவரும் அவரோட குடும்பமும் தராசுல ஏறி நின்னதும் அமரநீதி மனசு உருகி வேண்டிக்கிறாரு. நான் உண்மையா சிவபக்தர்களுக்கு சேவை செஞ்சிருந்தா, என் பக்தி உண்மையானதா இருந்தா இந்த தராசு சமமாகட்டும் அப்படின்னு. தன்னோட வாழ்நாள் முழுசையும் அந்த ஒரு நொடியில பணயம் வைத்தாரு. அவர் வேண்டிக்கிட்ட மறுகணமே ஒரு அற்புதம் நடந்துச்சு. தராசு ரெண்டும் சமமாயிடுச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? அவரோட தூய்மையான தன்னலமில்லாத பக்தி அந்த தெய்வீக அறிவுக்கு சமமான எடையா இருந்திருக்கு.
தராசு சமமானதை பார்த்ததும் அங்க கூடியிருந்தவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், திகைப்பு. வானத்திலிருந்து தேவர்கள்லாம் அந்த காட்சியை பார்த்தாங்க.
சரியா அந்த நேரத்துல பிரம்மச்சாரி மறைஞ்சு போய் சிவபெருமானும் பார்வதி தேவியும் காட்சியளிக்கிறாங்க. அமரநீதியோட உண்மையான பக்தியை பாராட்டி அவருக்கும் அவரோட குடும்பத்துக்கும் மோட்சம் கொடுக்கறாங்க. அவங்க நின்ன அந்த தராசே ஒரு தெய்வீக விமானமா மாறி அவங்கள சிவலோகத்துக்கு கூட்டிட்டு போகுது.
ஆக இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. நாம நம்ம வாழ்க்கையில எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறோம், எதுக்கு அதிக எடை கொடுக்கறோம்? நம்ம நம்பிக்கைகளோட உண்மையான எடை என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.